Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு வீட்டில் ஒரு கணவர் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போகிறாரு, அம்மா நான் போய் வெளியில் ஒரு வேலை இருக்குது, நான் போய் முடிச்சுட்டு வரேன், நான் போயிட்டு வரட்டுமான்னு. போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. யூஸ்வலாக அவர் போ அப்படி சொல்லிட்டு போகும்போது அந்த அம்மா வந்து சீக்கிரம் வாங்க, ஊர் சுத்தாதீங்க, அது இதுன்னு சொல்லும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா அந்த அம்மா எதுவுமே சொல்லலை. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம மனைவி நம்ம மனைவி தானா ஒன்றுமே சொல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணிகிட்டே போயிடுறாரு. அடுத்தது வந்து அவங்க பையன் வர்றாப்புல. பையன் வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி நிற்கிறாப்புல. என்னப்பா சொல்லு அப்படின்னு. இல்லைம்மா என்னோட மார்க் எக்ஸாமோட மார்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நான் ரொம்ப கம்மியாக மார்க் வாங்கியிருக்கேம்மா, நீ நான் எனக்கு ரொம்ப சாரிம்மா அப்படின்னு சொல்கிறான். ஒன்று எங்கள் அம்மா சரி அடுத்ததான் நீ நல்லா படித்து நல்லா மார்க் வாங்க ஓகேயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பையன் எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அம்மா போட்டு நம்மளை மொத்த போகிறாங்க, பயங்கரமாக கத்த போகிறாங்கன்னு நினச்சேன், ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசனை பண்ணிட்டு போயிடுறான். அடுத்தது பொண்ணு வருது, அப்படியே மெதுவாக தயங்கி தயங்கி வருது. என்ன இவ இந்த அம்மா பார்க்குது, பார்த்தோன்னே என்ன விஷயம் அப்படின்னு, அம்மா நான் அங்கே வெளியில் போகும்போது காரை வந்து இடிச்சிட்டம்மா, காரு டேமேஜ் ஆயிடுச்சுமா அப்படின்னு அந்த பொண்ணு அப்படியே பயந்துக்கிட்டு சொல்லுது. பயந்துட்டு சொன்னோடனே இந்த அம்மா பார்த்துட்டு, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? இல்லைம்மா, ஆனால் கார் டேமேஜ் ஆயிடுச்சுமா, நான் ஒர்க் ஷாப் அனுப்பிச்சே ஆகணும்மா, ரொம்ப டென்ட் விழுந்துருச்சுமா அப்படின்னு. சரி டென்ட் விழுந்துருச்சுன்னா சரி நீ ஒர்க் ஷாப் அனுப்பிச்சிரு, நீ சேஃபாக இருக்கீல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்று எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியலையா, என்னது வீட்டில் என்னென்னமோ நடக்கும்னு பார்த்தா எதுவுமே நடக்கலை, எல்லாரும் அவங்க அமைதியாக இருக்காங்க, அம்மா எது சொன்னாலுமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அப்பா பையன் பொண்ணு மூணு பேரும் சேர்ந்து அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறம் யாருக்குமே எந்த க்ளூவுமே கிடைக்கல. அப்புறம் எல்லாம் மெதுவாக போய் அவங்க அம்மாட்ட எல்லாம் சுற்றி உட்காந்துக்கிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் எப்பொழுது இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேங்கிறீங்க, அமைதியாக இருக்கீங்க, நான் சொன்னோடனே நீங்கள் ஏதாவது சத்தம் போடுவீங்க, க திட்டுவீங்கன்னு பார்த்தோம், எதுவுமே சொல்லாமல் கம்முன்னு இருக்கீங்க, என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கவங்க எல்லாம் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சிரிச்சிட்டு சொல்லிச்சான், எதுவுமே ஆகலை, நான் இப்போ தான் நான் ஒன்று விஷயம் ரியலைஸ் பண்ணேன், நீங்கள் எந்த விஷயம் வந்து சொன்னாலும் நான் கத்துவேன், ஆதங்கப்படுவேன், ஆத்திரப்படுவேன், ஸ்ட்ரெஸ்டாக இருப்பேன், ரொம்ப ஒரு அஜிடேட்டடாக இருப்பேன். ஆனால் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா அதெல்லாம் இருந்து எந்த விஷயத்தையும் என்னால் சால்வ் பண்ணவே முடியல. நான் நான் வந்து நானாக தான் இருந்தேன், நீங்கள் நீங்களாக தான் இருந்தீங்க, என்னால் உங்களுக்கு எந்த மாற்றமும் கொடுக்க முடியல.
நான் இப்போ தான் அதை ரியலைஸ் பண்ணேன். எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடத்தை நீங்கள் உங்கள் மூலியமாக கற்றுக்கிட்டு நீங்கள் என்னை எதுவாக வந்து கேட்டால் தான் நான் வந்து உங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்த கொடு கொடுக்க முடியும். அந்த ஐடியாவும் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, யூஸ் பண்ணாது உங்க அது உங்களோட சௌரியம் தான். ஸோ நான் வந்து என்னோடய பாட்டிலேருந்து உங்கள் இடத்துக்கு நான் எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது. இது நான் வந்து எதுவுமே தீர்வு இல்லாத விஷயத்துக்கு உங்களை நான் விரட்டி திட்டி கத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை உங்களுக்கும் அது எந்த யூஸும் ஆகலை, என்னையும் வந்து அது ரொம்ப பாதிச்சுது. நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். நான் ஒரு கோவக்காரியாக, நான் ஒரு வீட்டில் ஒரு ஒரு பேட் பர்சனாக தான் இருந்தேன். எனக்கு அந்த மா அந்த இந்த ரியலைசேஷன் இப்போ வந்துருச்சு. நீ எதை கற்றுக்கிட்டாலும் அது உன்னோட ஜேர்னி, நீ தான் அதை கற்றுக்கணும், நான் சொல்லி நீ கற்றுக்க போகிறதில்லன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ என்னோட மனசில் வந்து அமைதி வந்துருச்சு. எனக்கு அதனால் எந்த விஷயத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சொன்னோன்னே எல்லாருமே வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கு அவங்க அம்மாவோட என்ன அவங்க அம்மா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்கன்னு புரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சர்ப்ரைசிங்காக எல்லா விஷயமே பெட்டராக ஆரம்பிச்சிச்சான். அப்போ அந்த அம்மாவும் அமைதி ஆயிட்டாங்க, மித்தவங்களும் அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்கவுங்க பொறுப்பெடுத்து அவங்க வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. நம்மளும் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எப்போ பார்த்தாலும் கோவம் ஏன் இருக்கணும், ஏன் ஆத்திரமாக இருக்கணும், நம்ம சொல்கிறதான் மற்றவங்க கேட்கணுன்னு இருக்கணும். அவங்கவுங்க ஜேர்னி அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும். அதுலேருந்து அவங்களுக்கு கிடைக்கிற பாடத்தை தான் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தான் கரெக்ட் பண்ணணும். நம்மளை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா கேட்டால் நம்ம வந்து சஜஷன் சொல்லலாம். ஆனால் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நம்ம கொடுக்குற சஜஷன் அவங்க அதை ஆக்ட் பண்ணுறாங்க பண்ணலைங்கிறது அது அவங்களோட சௌரியம். நம்ம சொன்னால் அவங்க கேட்கணுங்கிற இன்னொரு பாண்டிங்கோ இன்னொரு ப்ரெஷரோ தயவுசெய்து கொடுக்காதீங்க. கேட்குறனால நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறனால அவங்க செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகளை நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கலாம். ஓகேயா?